அண்ணா அப்படி சூப்பர்மேன் வரவா. Welcome to Raju K Z R vlog. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் vlog. யார் வீட்டில் மாடு நல்லா இருக்கோ அவங்களுக்கு ப்ரைஸ் முந்நூறுரூவா. இதுதான். இது வந்து ஒரு பொங்கல் போட்டி கிடையாது, என் சார்பாக பண்ணுறது. அதாவது யார் வீட்லையும் எதுவும் சொல்லலை, அதேமாரி சர்ப்ரைஸாக யார் வீட்டில் மாடு இருக்கோ ப்ரைஸ் கொடுக்குறது.
வாங்க காய்ஸ் பார்க்கலாம்.
வாங்க, அதாவது மொதல் மாடு மாடு காமிப்பா.
மாடு மாடு கொடூரமாக நிற்கிது.
பூலேருந்து வெளில வந்திருக்க மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டி. ஆத்தா ஹாய் சொல்லுத்தா. அந்த கிரியேட்டிவிட்டி பூலேருந்து வெளில வந்த மாடு என்ன மாடு அது? பூ பூ மாடா?
பூம்பு மாடு.
டேய் ஃபோட்டோ ஒரு ஆள் ஃபோட்டோ எடுத்து வைங்கடா. உங்க உங்க கூட அவாய்ட் it. இந்த பக்கம் மாடு வரியில நந்தகோபால்.
மாடே
இந்த இந்த பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் அடுத்த வருஷம் மாடு வரிய சொல்லுங்க நந்தகோபால். போன வருஷம் பார்த்தா அதே தாமரை மாடு. என்னடா மாடு அந்த இது மாதிரியே இருக்குடா. அது திஷ்டி பொம்மையில வைப்பாங்கல்ல, அது மாதிரியே இருக்குது இது.
இதுவும் திஷ்டி பொம்மை இருக்குதானே.
அதான் இந்த இந்த மாடு வீட்டு ஓனர் இவர் தான். இவர் மாடு மாதிரி தான் இருப்பாரு. மாடு இது ஜாலிக்கு. அந்த மாடும் இந்த மாடு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் தான் போட்டிருப்பாங்க. அதே தான். டேய் மாடு மூஞ்சி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குடா.
போனா
இது இந்த வருஷம் ஒரே ஆள் தான் எல்லா வீட்டு. என்னடா அது ஒரே மாதிரி தெரியக்கூடாதுன்னு மூஞ்செல்லாம் ஒரே மாதிரி வச்சு டிசைன் மட்டும்.
எனக்கு அங்கே போட்டால் தான் இங்கேயும் போட்டுருக்காங்க.
அங்க பூ, இங்க தாமரை, இங்க வட்டம். ரெட்டை ட்வின்ஸ். என்ன மாடு நல்லா அழிக்கலையோ குளத்தை. போட்டோ எடுத்துக்கப்பா. நான் அத்தா அழிக்கலையா போன வருஷம் போட்டதா?
நான் ஹாப்பி பர்த் ஹாப்பி பர்த்டேண்ணா.
Happy birthday. ஓ அந்த காமெடி, அந்த காமெடிலாம் ஜட்டி வெளியே வச்சுக்க, வெளில வைக்காத, ஜட்டி வெளியே பத்திரமா வச்சுக்க. பர்த்டே அந்த காமெடி ஜட்டி வெளில வச்சுக்க.
மார்க்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மாடு. மாட்டுக்கு சூலாம் போட்டு வச்சிருக்காங்க. போட்டோ எடுத்து விடா.
ஆமாண்ணா ஃபோட்டோ எடுங்க.
எனக்கு தெரிஞ்சு அங்க வரைஞ்ச ஆள் இங்க கலரை மட்டும் அங்க சிவப்பு கலர் போட்டு இங்க ரோஸு கலரு ஒரே ஆள் தான் வரைஞ்சிருக்கு. அடுத்து இவங்க வீட்டு மாடு, அது தெரியணும் நின்றுருக்கா. அப்படி ஃபர்ஸ்ட் பிரைஸுக்குலாம் இல்லை, இது கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
என்ன இது? என்னடா படக்ஸ் இங்க போட்டு வச்சிருக்கீங்க? குபரா.
ரெண்டும் பயங்கரமான மாடு.
ஆனா ஒரு முந்நூறுவா தான். மூஞ்சி சரியில்லையாடா.
மாடு போட்டுருக்கனால அறுநூறுவாய்க்கு ஃபேன் போட்டு
அதே தான் அந்த திராட்சை திராட்சை
காலை பாட்டுக்கு ஏதுடா
அதான் தெரியல திராட்சை.
அவங்க ஆர்ட் இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஆ இது ஓகே. இதே வந்தாண்டா வந்தாண்டா சுதர்சன் தாண்டா எல்லாரும் வீட்லயும் விட்டு போட்டு வச்சிருக்கான்.
ஹாய் ஹாப்பி பொங்கலா.
என்னது இது மாடு மேல சாணியே?
அந்த ஆவின் பால் வரும்போது ஒயிட் கலர்.
ஆ தமிழக எங்கும் ஆவின் பால். என்ன மாட்டு மேல கோலம் போட்டு வச்சிருக்கீங்க? என்ன இது? தாத்தா காமிடா, தாத்தா காமிடா. ஒண்ணு ஒண்ணு முடியாது, புள்ளி வச்சு அங்க பாரு கோலத்தை பாரு. திராட்சை சூரியன் அதே மாதிரி தான் போட்டிருக்க புள்ளியா. பிரகாஷ் ஓன் கிரியேட்டிவிட்டி தான். எப்பா பால் கறப்பா. இது என்னது இதுவும் இவட காமிடாதா?
மாடு பொங்கல் திங்குது பாருண்ணா, இதை காட்டுண்ணா.
இது என்ன எக்ஸ்பிளைன் பண்ணு.
இது தாங்கா
இது தேங்காய், இது பத்தி சொல்லு.
பத்தி வெத்தலை சிவ
ஆ இது வெத்த.
இது கொட்டமாக்கா
இது வாழைப்பழம்.
வாழைப்பழம் அது.
இது பூவு.
ஆ இது
இது பூவு சூடம்.
இது வந்து இலை.
இது இலையில தாம்பாளம்.
முடிச்சுட்றா, இந்த கிரியேட்டிவிட்டிக்கே முடிச்சுட்றா. அடுத்தபடியா நம்ம வீடு நம்ம வீடு லிஸ்ட்ல போன வருஷம் தான் லிஸ்ட்ல கிடையாது. போட்டாலே ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் எங்க வீட்டுல மாடு. இங்க மாடை மாடை கண்டுபிடிக்கிறா,
எங்கன மாடு பொங்கலை வரைஞ்சிருக்கு.
மாடை கண்டுபிடிங்க. இதாண்டா மாடு. டேய் கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்காது, என்ன கண்டுபிடிங்க அவ்வளவுதான். இந்த கிரியேட்டிவிட்டிக்கெல்லாம் எங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் தாண்டியே கொடுக்கலாம் எங்களுக்கு. எங்க அப்பா எங்க அப்பா சொல்லுப்பா இந்த பக்கம் இங்க.
சூற விட்டு
ஏய் ஏய் மெஸ்ஸிங்க இங்க ஒரு சூப்பர்மேன் மாடு இங்க பாரு, படுதா பட்டு பறந்துரும்பா.
இங்க பாரு மாடை ஊற.
இங்க பாருங்க அருமையான மாடுங்க இது. புடி மாடு. மூஞ்ச வரடா மூஞ்ச. ஆமாட்டாங்க வா
அது அது
ஒரே ஒரு இருக்கேன்.
நைட்டு வெளில வரது இல்லடா.
இல்ல இல்ல அந்த சுதர்சன் பையன் தான் அது நல்லாவே இல்லை, என்னது இது அப்படின்னு சொல்லி வரைஞ்சிட்டு போயிட்டான். நான் டிங்கிலேயே இந்த வருஷமா வீட்டுல போடலையா?
மாடு வரைஞ்சிருக்காங்க, ஆனா கலர் கொடுக்கல மாடுக்கு.
பின்னாடி ஆடு
சோசமா வரைஞ்சிருக்கான் அவன் தானே வரைஞ்சிருக்கான்.
எங்க மாடு? அதான் அதான் என்ன பண்ணிட்டான், காலைல ஓடி வந்த வீட்டுல வரைஞ்சிட்டு போயிட்டான். ஏ மாடு கிடையாது கூட.
மாடு சூட விடுது.
ஏய் என்னடா மாடுக்கு நடுவுல பெண்டா இருக்குதா, எலும்புலாம் தெரியுது.
மாடுலாம் ஏய் வெரி குட்டுக்கா, மாடு இப்படிதான் இருக்கணும்.
ஏ மாடு வேணாம், ஏ மாடு வேணாம், ஏ இங்கேயும் தாச்சுறாங்க கூட பேரிச்ச போலாம்.
மாடு பொங்கல் சாப்பிடுது.
ரெயின்போ என்னடா அது வரி வரி வரியா மாடா வரி குதிரையாடா அது? இது என்ன வகையான மாடுன்னு சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். கூகுள்ல கூகுள்ல சர்ச் பண்ணணுமா இது என்ன வகை மாடுன்னு? போட்டோ எடுத்து கூகுள்ல சர்ச் சாட்ஜிபிடி கேளு, இது என்ன வகை மாடு.
அது ஒரு மணி நேரம் ஆகும் அதுக்கு.
ஒரு மணி நேரம் அது சொல்லிக்கிட்டு நீங்க அருமையான கேள்வி கேட்டீங்க, இந்த கேள்விக்கு அருமையான பதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பதில் ஏம்மா அது என்ன மாடுமா? ஆ this is மாடு அப்படின்ட்டுருமா. செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிடும். ஒரு டேஞ்சர் பவர் ஆண்டிலாம் வச்சிருப்பல்ல, அதுல ஒரு பவர் ஆண்டி இந்த ஆண்டி உண்டு. உன் ஃபேஸை காட்டு பிரியாச்சாங்க, உன் ஃபேஸை காட்டாங்க எல்லாருக்கும். ஃபேஸை காட்டு, உன் ஃபேஸை காட்டு. பவர் ஆண்டி யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு வகையான பவர் ஆண்டி இவங்களும் அந்த லிஸ்ட்ல உண்டு. மாடு மாடனாட மாடுலாம் எல்லாம் பார்த்துட்டீங்க நீங்க, எல்லாரோட அருமையான மாடு. இதுக்கப்புறம் ப்ரைஸ் எப்படி கொடுக்க போறோம்னா, எது நல்லா இருக்கோ அதெல்லாம் ஒரு பேரா எழுதி சீட்டு குலுக்கி இப்படி தான் ப்ரைஸ் கொடுக்க போறது. அதனால யாரையும் சூஸ்லாம் பண்ணல, சீட்டு குலுக்கிறது தான். குலுக்கியாச்சு. வேணா ஒரு சின்ன பசங்க அதுல வாப்பா, வேணா ஒன்று எடுப்பா. எடுத்துட்டாங்க, நான் எடுக்கல.
கேமரா ஜூம்
சளி சத்தியக்கா
கரெக்டா எடுத்திருக்கா.
உங்க உங்க அம்மா பேரை கரெக்டா எடுத்த பத்தியா நீ? அங்க நிக்கிற, இங்க வா இங்க வா இங்க வா. எப்படி எப்படி இது ஏதோ எட்டிக்கிட்டு பாத்துட்டானா என்ன புரியலையே.
கரெக்டாக பார்த்து வச்சிருக்கான்.
இவங்க அம்மா தாங்க அது. பாப்பா நீ தானே எடுத்த, போய் உங்க அம்மா கூட்டு வா. ஓடு.
ஓ
கரெக்டாக எடுத்துட்டான். அக்கா, இதுல அதிசயம் உன் மாடு லிஸ்ட்ல வந்துட்டு அதில் விட்டு தான் நாங்கள் எடுக்க சொன்னோம் சீட்டை. உன் பேரை கரெக்டாக எடுத்துட்டாங்க. சொல்லி சொல்லி வச்சுட்டு போலி. வீடியோ வீடியோ ஐயோ வாணா, அதான் ப்ரைஸ் கொடுத்தாச்சுங்க. அந்த இது முடிஞ்சு ஏமாத்தல யாரையும். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்த இந்த மாடு இது. வேறு உக்காதான் வரைஞ்சது. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்த மாடு இந்த மாடு நல்லா வரைஞ்சிருக்கிறாங்க. அதுக்காக ரூபா. இத்துடன் vlog முடிஞ்சது. மீண்டும் அடுத்த மாட்டு பொங்கலுக்கு vlog சந்திக்கலாம். RajkzR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பெல்லை இருக்கு, பெல்லை கிளிக் பண்ணிட்டு போங்க. பாய்.
பெல்ல கிளிக் பண்ணு மாடியா ராசாத்தியா.